கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளுக்கு தினம் ஒரு இறை போஜனத்தின் மூலமாய் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தை ஏசாயா 43ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைத்தனத்தில் இருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் அவர்களை துதிக்கும்படியாய், தேவனை ஆராதிக்கும்படியாய் அந்த அடிமைத்தனத்திலிருந்து தேவனாகிய கர்த்தர் அவர்களை விடுவித்து கானான் என்கின்ற ஒரு தேசத்துக்கு கூட்டி வரும்படி அவர்களை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் அவருடைய துதியானது நம்முடைய நாவிலே ஒலித்துக் கொண்டே இருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் அநேக நன்மைகளை, அதாவது கானானை போன்ற ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அதற்காகவே அவர் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதற்காக தான் சொல்லுகிறார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தின அவருடைய ஜனமாய் இருக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் துதிப்போம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவர் கானானுடைய ஆசீர்வாதத்தினால் நம்மை நிரப்புவார். Have a nice day. God bless you.